ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாலக்கீரை துவையல் தான் பண்ண போகிறேன். இந்த துவையல் தயிர் சாதத்துக்கு, அப்புறம் சாம்பார் சாதத்துக்கு, வெறும் பருப்பு கடைஞ்சிங்கன்னா அப்போ வந்து சைடிஷாக துவையலை வச்சு சாப்பிடலாம். அதுக்கப்புறம் வெறும் துவையலை சாப்பாட்டில், வெறும் சாப்பாட்டில் போட்டு 2 சொட்டு நல்லெண்ணெய் விட்டு நல்லா பிணைஞ்சி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். சும்மா அமிர்தம் மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். 2 கட்டு பாலக்கீரை வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு ஒரு ஒயிட் காட்டனில் எடுத்து நல்லா பரவலாக தூவி விட்டுக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வடியணும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து மசாலாலாம் வறுத்துட்டு வந்துடலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வரமல்லி, ஒரு 7-8 வரமிளகாய், ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா வந்து கருக விடாமல் செவர செவர வணங்கிக்கலாம். முக்கால் பாகம் வணங்கி வரும்போதேவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்து இதோட கூட சேர்த்து வறுத்துக்கலாம். வெள்ளை எள்ளு சேர்த்திங்க அப்படின்னா இந்த துவையலோட டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா வீட்டில் எல்லாருமே அந்தளவுக்கு பாராட்டுவாங்க சாப்பிட்டுட்டு, அவ்வளோ ருசியாக இருக்கும். நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு எள்ளு. இதை வந்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் இன்னும் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு 10 பல் பூண்டு, ஒரு பெரிய லெமன் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வச்சுருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலை பூண்டெல்லாம் வந்து சும்மா வந்து அரைவாசி வந்து வணங்கினா போதும். அதிகமாக வந்து வணங்க தேவையில்ல. அதிகமாக வணங்குனீங்க அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் வந்து ஃபீல் பண்ண முடியாது. இந்த அளவுக்கு வந்து வணங்கினா போதும். அவ்வளோ ஃப்ளேவராகவும் டேஸ்டியாகவும் இருக்கும் இது மூணுமே சேர்க்கும்போது. அதே கடாயில் இன்னும் ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சேர்த்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பாலக்கீரையை சேர்த்து நல்லா வந்து கிளறி விடலாம். ஒரு 2 நிமிஷம் கிளற ஆரம்பிச்சிங்க அப்படின்னாலே அது வந்து தன்னாலே சுருண்டு வந்துடும். அந்த அளவுக்கு வந்து இந்த கீரை வந்து ஃபாஸ்ட்டாக குக்கிங் ஆயிரும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. நான் அவ்வளோ தூரம் தண்ணி காட்டனில் ஒரு துணியில் போட்டு வடிகட்டியுமே எனக்கு வந்து தண்ணி விடுது. இதை வந்து தனியாக ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். பாலக்கீரையை மட்டும் ஃபைனலாக போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, எள், அதுக்கப்புறம் பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து ட்ரையாக அரைச்சிக்கலாம். ட்ரையாக கொர கொரப்பாக இந்த அளவுக்கு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து அந்த வணக்கி வச்சுருக்கிற பாலக்கீரையை சேர்த்து அது கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்து அப்படியே அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி சேர்க்கவே தேவையில்லை. இதில் இருக்கிற தண்ணியிலே நல்லா அரைப்பட்டுரும். ஒரு சுற்று சுற்றுனாலே போதும், அந்த அளவுக்கு நல்லா மைய அரைஞ்சிரும். பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாய் சேர்த்து 2 கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். டேஸ்ட் வைஸ் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு சைடிஷ் இது. ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க. Okay, bye.